வந்துட்டார் சாங், அதை வந்து ரிஹர்சல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவ்வளோ ஒரு கூஸ் பம்ப்ஸ் அங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஏற்படக்கூடிய அளவுக்கு அனிருத் அவர்கள் தான் ஒரு ராக் ஸ்டார் அப்படிங்கிறத எல்லா இடங்கள்லையுமே நிரூபிப்பார். இந்த அரங்கத்துலேயுமே நிரூபிச்சிருக்காரு. ரிஹர்சல்லையே எப்படி அப்படின்னா எல்லாரும் வந்ததுக்கப்புறம் இன்னும் சூப்பராக அந்த மெயின் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது பட்டையை கிளப்புற விதத்தில் தான் இருக்க போகுது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது அனிருத் அவர்களுடைய அந்த எனர்ஜி லெவலை பார்க்கும்போது. அதுமாதிரி ரசிகர்கள் எல்லாருமே கரெக்டாக தயார் நிலையில் இருக்காங்க. கையில் வேட்டையன் ஆடியோ லான்ச் அந்த பாஸ் டிக்கெட்லாம் வச்சுக்கிட்டு அந்த தயார் நிலையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு நிலை எல்லாருக்குமே தெரியுது பார்க்கும்போது. அரங்கம் ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. வேட்டையனுடைய அந்த ஆடியோ லான்ச்சுடைய அரங்கம் நேரு ஸ்டேடியத்துக்கு வெளியிலையுமே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஏராளமான கூட்டம் நீங்கள் பார்க்கலாம் ஸ்க்ரீனில். உங்களுக்காக அந்த பிரத்யேகமாக எக்ஸ்க்ளூசிவ் ஸ்டில்ஸ் எல்லாமே நம்ம வந்து கொடுக்குறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க ஜவஹர்லால் நேரு உள் விளையாட்டு அரங்கத்துக்கு வெளியில் எது மாதிரி ஒரு க்ரௌட் இருக்குது அப்படிங்கிறத. அது மாதிரி உள்ள சூப்பர் ஸ்டாருக்கான சீட் அதுவும் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம் அந்த பாஸ், இதுதான் இந்த வேட்டையன் ஆடியோ லான்ச்சுக்கான பாஸ், அதை நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். அதேமாதிரி சூப்பர் ஸ்டார் உட்காரக்கூடிய சேர், அந்த இருக்கை மிஸ்டர் ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்லி பொறிக்கப்பட்டு சூப்பர் ஸ்டாருக்கான அந்த சேரும் வந்து தயார் நிலையில் இருக்குது. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். இதுதான் சூப்பர் ஸ்டார் இன்றைக்கி அலங்கரிக்க போகிற அந்த ஒரு சிம்மாசனம். இதில் அமர்ந்து தான் சூப்பர் ஸ்டார் எல்லாத்தையுமே வந்து பார்த்து ரசிக்க போகிறாரு. மேடையில் நடக்கக்கூடிய அந்த டான்ஸ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கலாம், அனிருத் அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸாக இருக்கலாம், எல்லாருடைய ஸ்பீச்சஸ் எல்லாத்தையுமே இதில் தான் உட்காந்து சூப்பர் ஸ்டார் பார்க்க போகிறாரு. அதற்கு பிறகு மேடை ஏறி சூப்பர் ஸ்டார் என்ன பேச போகிறாரு மைக்கை எடுத்து அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. நிச்சயமாக தரமான ஒரு ஸ்பீச் ஒன்று ரஜினிகாந்த் அவர்கள் கொடுப்பார் அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. நான் எல்லாருக்குமே தெரியும் சூப்பர் ஸ்டாருடைய அந்த மேடை பேச்சு ஒவ்வொன்றும் எப்படி பட்டாசாக இருக்கும் அப்படின்னு. அதில் இன்றைக்கி என்ன குட்டி கதை சொல்ல போகிறாரு, அந்த குட்டி கதை மூலமாக என்னென்ன குட்டி கதைகள்லாம் உருவாக போகுது சோஷியல் மீடியாவில் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கும் நம்ம ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கோம். எல்லாத்துக்கும் மேலே ஏழு மணிக்கு வேட்டையனுடைய டீசர் வேறு வருது, அதை பார்க்குறதுக்கு நம்ம ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கோம். இன்றைக்கி நாள் முழுக்க பயங்கர பிஸி டேவாக ஆயிடுச்சு சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இன்றைக்கி ஒரே நாளில் அடுத்தடுத்து அடுத்து அடுத்து அசுர விருந்தாக இருக்குது. எதை சுவைக்கிறது எதை விடுறதுன்னே தெரியல. நிச்சயமாக பொறுமையாக எல்லாத்தையுமே என்ஜாய் பண்ணுவோம். நீங்கள் எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறீங்க இன்றைக்கி ஆடியோ லான்ச்சில் சூப்பர் ஸ்டாருடைய ஸ்பீச்சு, அதுமாரி வேட்டையன் டீசர் எல்லாத்தையும் பார்க்குறதுக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கிறத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.